திருவண்ணாமலையில் அருணகிரிநாதருக்கு காட்சி தந்த முருகன் மண்டபத்திலிருந்து அடியேன் இன்று திருவண்ணாமலையில் அவர் பாடிய பாடல்களின் சிலவற்றை கேட்டு மகிழ்வோம். செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றும் திருவண்ணாமலையிலிருந்து சில பாடல்களை கேட்டு மகிழ்வோம். இன்றைய பாடல் இருவர் மயலோ என்று தொடங்குகின்ற பதினாறு வரி பாடல். சந்தம். தனன தனனா தனன தனனா தனன தனனா தன தானா. இருவர் மயலோ அமளி விதமோ என்னென்ன செயலோ அணுகாத. இருவர் மயலோ அமளி விதமோ என்னென்ன செயலோ அணுகாத. இருடி அயன்மால் அமரர் அடியார் இறையும் இசையா இவை கேளா. இருடி அயன்மால் அமரர் அடியார் இசையும் மொழிதான் இவை கேளா. இருவர் மயலோ அமளி விதமோ என்னென்ன செயலோ அணுகாத. இருடி அயன்மால் அமரர் அடியார் இசையும் மொழிதான் இவை கேளா. ஒருவன் அடியேன் அலறும் மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. ஒருவன் அடியேன் அலறும் மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. உனது பததோள் புவனகிரிதான் உனது கிருபாகரமேதோ. உனது பததூள் புவனகிரிதான் உனது கிருபாகரமேதோ. பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பவன முதலாகிய பூத. பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பவன முதலாகிய பூத. படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலா. பழைய முடையாய் படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலா. படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய படையும் முடிவா படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலா. அறியும் அயனோடபயமெனவே அயிலை இருள்மேல் விடும் வேனே. அறியும் அயனும் அறியும் அயனோடபயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவோனே. அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே. அருணகிரி வாழ் பெருமாளே.
அடிமை கொடி நோய் பொடிகள் படவே அருணகிரிவாழ் பெருமாளே. இருவர் மயலோ இருவர் மயலோ அமளி விதமோ என்னென்ன செயலோ அணுகாத இருடி அயன்மால் அமரரடியார் இசையும் மொழிதான் இவை கேளா. ஒருவன் அடியேன் அலறும் மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. உனது பததூள் புவனகிரிதான் உனது கிருபாகரமேதோ. பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பவன முதலாகிய பூத படையுமுடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலா. அறியும் அறியும் அயனோடபயமெனவே அயிலை இருள்மேல் விடுவோலா விடுவோனே. அறியும் அயனோடபயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவோனே. அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.